அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அதாவது பெருக்கல் முறையில் எட்நூற்றி தொண்ணூத்தொன்று இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று அதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எழுபத்தாறு அறுநூற்றி எண்பத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி எண்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எண்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி ஐம்பது. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி ஐம்பது பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பது பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று அதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நூற்றி முப்பத்தி மூணு அறுநூற்றம்பது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி ஐம்பது நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பது. இதில் அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி ஐம்பத்தி மூணு. அஞ்சாம் நம்பர் ஏபி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று அதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஏழ்நூற்றி இருபத்தி மூணு. இதில் கடைசியில் இருக்க நம்பர் எழுநூற்றி இருபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தி மூணு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஏழாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் அதாவது இரநூத்தி நாற்பத்தேழு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்ட்லையும் ஏழாம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி நாற்பத்தேழு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தேழு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று அதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது இரநூத்தி இருபது ஜீரோ எழுபத்தேழு. இதில் கடைசியில் இருக்க மூணு நம்பர் ஜீரோ எழுபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எழுபத்தி ஏழு. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ அறுபது. ஜீரோ பார்த்தோம்னா ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ அறுபது பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபது பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று அதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி முப்பத்தி நாலு அறுபது. இதில் கடைசியில் இருக்க மூணு நம்பர் நானூற்றி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபது. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி ஒன்று. ஜீரோ பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி ஒன்று பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஒன்று பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று அதை கால்குலேட் பண்ணோம்னா ஏழ்நூற்றி முப்பத்தொன்று அறுநூற்றி தொண்ணூத்தொன்று. இதில் கடைசியில் இருக்கிற மூணு அறுநூற்றி தொண்ணூத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று. அடுத்து பார்த்திங்கன்னா எட்நூற்றி ரெண்டு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூத்தொன்று இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ரெண்டு பெருக்கல் ஆறுநூ எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று அதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி பதினாலு ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்திங்கன்னா எழுநூற்றி பதினாறு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி பதினாறு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று அதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி முப்பத்தேழு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்க மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி அறுபத்தி எட்டு. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி அறுபத்தெட்டு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி எட்டு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று அதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தேழு எட்நூற்றி எண்பத்தி எட்டு. இதில் கடைசியில் இருக்க நம்பர் எட்நூற்றி எண்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தி எட்டு.
அடுத்து பார்த்திங்கன்னா எழுநூற்றி இருபத்தொன்று பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தி ஒன்று பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு நானூற்றி பதினொன்று. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி பதினொன்று நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பதினொன்று. இதில் நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது நானூற்றி எழுபத்தெட்டு. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நானூற்றி எழுபத்தெட்டு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூத்தொன்று இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தி எட்டு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபத்தஞ்சி எட்நூற்றி தொண்ணூத்தெட்டு. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி தொண்ணூத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தி நாலு எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. இதில் பார்த்தீங்கன்னா கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று அதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி அறுபத்தாறு எட்நூற்றி எண்பத்தி நாலு. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி பன்னெண்டு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பன்னெண்டு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தெட்டு எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி ஐம்பத்தி மூணு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி ஐம்பத்தி மூணு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி மூணு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தஞ்சு நானூற்றி இருபத்தி மூணு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி இருபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தி மூணு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி இருபத்தி எட்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி இருபத்தெட்டு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி எட்டு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று அதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எழுபது நானூற்றி நாற்பத்தெட்டு. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி நாற்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி முப்பத்தாறு அறுநூற்றி நாற்பத்தொம்போது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி நாற்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி ஆறு. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி ஆறு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஆறு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று அதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஐம்பது எட்நூற்றி நாற்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி நாற்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாற்பத்தி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூத்தொன்று இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று இதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி எண்பத்தி நாலு எழுநூற்றி அறுபத்தி மூணு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி அறுபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தி மூணு.
மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ முப்பத்தெட்டு. மூணாம் நம்பர் அதாவது பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ முப்பத்தெட்டு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ முப்பத்தி எட்டு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. அதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தெட்டு ஐம்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் எட்நூற்றி ஐம்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி ஐம்பத்தொன்று. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. அதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி அறுபத்தொம்போது நூற்றி நாற்பத்தொன்று. இதில் கடைசியில் இருக்க நம்பர் நூற்றி நாற்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தி ஒன்று. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு அறுநூற்றி ஐம்பத்தி நாலு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு எழுநூற்றி பதினாலு. இதில் கடைசியில் மூணு நம்பர் எழுநூற்றி பதினாலு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி பதினாலு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி எழுபத்தி ஆறு. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி எழுபத்தாறு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூத்தொன்று. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபத்தி ஆறு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. அதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி எண்பது ஐநூற்றி பதினாறு. இதில் கடைசியில் இருக்க நம்பர் ஐநூற்றி பதினாறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பதினாறு. இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு நம்பர் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அஞ்சாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா நானூற்றி ஐம்பத்தொன்று. அஞ்சாம் நம்பர் பி போலியும் ஒன்றாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆகிருக்கு. பிசி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூத்தொன்று. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தி ஒன்று பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. அதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஒன்று எட்நூற்றி நாற்பத்தி ஒன்று. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி நாற்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாற்பத்தி ஒன்று. இதிலிருந்து வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.